எல்லாரும் தவறு செய்வாங்க. அப்படி அவன் தவறு செய்யலைன்னா அவன் மனுஷனே கிடையாது. அப்படி தான் நான் சொல்லுவேன். எல்லாரும் தவறு செய்து அடுத்தது அந்த தவறை விட்டு வெளியே வர்றதான் மனுஷன். நான் தவறே செய்யலை அப்படின்னு சொன்னான்னா அவனை மாதிரி ஒரு திருட்டு பய உலகத்திலே கிடையாது. இதெல்லாம் இயல்பு. அந்த இயல்பான காரியத்தை ஒருத்தன் உலகத்தில் செய்யலைன்னா அவன் மனிதனே கிடையாது. ஆனால் அதிலே இருக்கக்கூடாது. அதை விட்டுட்டு வெளியே வந்துட்டு எது நல்ல வாழ்க்கையை அதை தேர்ந்தெடுக்கணும். ஆக என்னுடைய அனுபவத்திலே என்னை நசுக்கக்கூடிய பல காரியங்கள் நடந்தது. அது பிற்பாடு நான் போதகரான பிற்பாடு இவன் போதகனே இல்லைன்னு சொன்னாங்க. பிற்பாடு 2006 என்னை பேராயராக தேர்வு செய்தார்கள். பிஷப்பாக தேர்வு செய்யும் போது கூட இவர் தானாகவே சொல்லிக்கிட்டார் பிஷப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனம் கொடுத்தார்கள். இப்போ விமர்சனம் கொடுங்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியாது, நான் நிரூபிச்சுட்டு இருக்க முடியாது. என்னை வந்து எலெக்ஷன் வச்சு நான் ஜெயித்தேன், எலெக்ஷன் வந்து என்னை தேர்வு செய்தாங்க, அதெல்லாம் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி John jebaraj வந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டார். இன்றைக்கி கிறிஸ்தவ சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா முதலாவது சொல்லுவாங்க பால் தினகரன் சொல்லுவாங்க, அடுத்தது மோகன் சி லாசரஸ்ன்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் மேலோங்கி நிற்கக்கூடியவர்கள் கிறிஸ்தவ சமுதாயத்தில். ஆனால் இவர்களை மிஞ்சி ஒருவர் வந்திருக்கிறார்னா அது john jebaraj தான்.